ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், திருச்செந்தூர்ல விண்ணை பிளந்தது அரோகரா கோஷம், Tamil கடவுளுக்கு குடமுழுக்கு விழா, தூய தமிழ்ல நன்னீராட்டு அப்படின்னு வரிசையாக செய்திகள் திருச்செந்தூர் குடமுழுக்கு தொடர்பாக செய்திகள் நிறைய வருது.
ம்.
மக்கள் கூடினார்கள், பக்தியை வெளிப்படுத்தினார்கள், அரசியல் முழக்கம் இல்லை, வேதம் வேறு மத நிந்தனை இல்லை, வாக்கு வங்கி அணி திரட்டல் இல்லை, முதலமைச்சர் புகழ் பாட்டு தீர்மானங்கள் இல்லை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இல்லை. ஆனா ரொம்ப மேஜராக இருந்தது Tamil நன்னீராட்டும் அரோகரா கோஷமும். எப்படி பார்க்கிறீங்க சார்?
தங்களுடைய கொள்கையில வந்து நழுவாம, அதாவது தமிழில் வந்து இந்த மந்திரங்கள்லாம் உச்சரிக்கப்பட வேண்டும். அந்த கொள்கையிலிருந்து நழுவாம, அதே சமயம் மக்களுடைய மத உணர்வுக்கு முழுக்க முழுக்க மரியாதை கொடுத்து நடத்தியிருக்காங்க. இத பத்தி BJPயோ, ADMKயோ ஏதாவது சொன்னா நல்லாயிருக்கும். சொல்ல மாட்டாங்க. கூட்டம் நெரிசலாகி அதில யாராவது ஒருத்தருக்கு காயம் ஏற்பட்டா, உடனடியா இவங்களுக்கு பாதுகாப்பே பண்ண தெரியாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதத்தான் சொல்லியிருந்திருப்பாங்க. இத சொல்ல மாட்டாங்க. மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து முருகன் வந்து Tamil கடவுள். இன்னும் சொல்லப்போனா முருகன் வந்து மலையாள கடவுள். பழனியில வந்து இவங்க தமிழர்கள் வர்றதை விட மலையாளிகள் அதிகமா வருவாங்க. மலையாள கடவுள்னு ஏன் சொல்றோம்னா, அவன் இத குறிஞ்சி மலையை சேர்ந்தவன். அந்த குறிஞ்சி மலை இன்னைக்கு அங்க இருக்கு. கேரளாவில் போயிருக்கு.
அங்க இருக்கு.
ஆமா. அதனால அங்கிருந்து நிறைய பேர் வருவாங்க மலையாளத்திலிருந்து. பெங்களூர் ரமணி அம்மாள்னு ஒருத்தங்க, நான் சின்ன குழந்தையா இருந்தபோது அவங்களுடைய பஜனை பாடல் வந்து கேட்டிருக்கேன். அதை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பாடுறத மற்றவங்கெல்லாம். அரோகராண்டி பழனி வேலன் வராண்டி, அவன் போனா போராண்டி முருகன் தானா வராண்டி, வேலனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான் ரொம்ப இனிமையா பாடுவாங்க அந்த அம்மா வந்து. இது வந்து ஒரு நம்பிக்கையின் பால் பட்டது. அந்த நம்பிக்கை உடையவங்களுக்கு வந்து இவங்க கட்சி கொள்கை எப்படி இருந்தாலும் அரசுன்னு சொல்லி வரும்போது அரசு அனைவருக்கும் சொந்தமானது. அதனால அந்த மக்களுடைய நம்பிக்கையை நம்ம வந்து மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும்ங்கிற அளவுல இந்த இதை நல்லா நடத்தியிருக்காங்கிறதுக்கு முதல்வருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்.
கட்சிக்கு என்று தனியாக இந்த விஷயத்துல தனியாக கொள்கை எதுவும் டிக்ளேர்டா இருக்கா சார்? திராவிடர் கழகத்தினுடைய வழி வந்ததுங்கிறதுனால எல்லாரும் பரவலாக அப்படி சொல்றாங்க
அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. எலக்ட்ரல் Politics போன உடனேயே இனிமேல் கடவுள் இல்லைன்னு சொன்னோம்னா சரி, அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு தெரிஞ்சதுனால ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. அதுதான் அவங்க தன்னுடைய கட்சி கொள்கை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க.
இதுல செட்டு போட்டு அறுபடை வீடுகளையும் செட்டு போட்டு மாநாடு நடத்தி கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்கப்புறம் இப்ப ரியலாகவே கோயில்ல குடமுழுக்கு அப்படிங்கிறது வந்து இன்னும் எஃபெக்டிவாக மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்குது. இங்க வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய பக்தியை மட்டுமே தான் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
பிற மத நிந்தனைகள் எதுவும் இல்லை.
ம்.
வாக்கு வங்கிக்காக நாம ஒற்றுமையாக இருக்கணும்னு யாரும் அறைகூவல் விடல. இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்குது. அது ஒண்ணு. அது இவ்வளவுக்கு பிறகும் இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக அப்படின்னு யாராவது ஒன்னு ரெண்டு பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா திருச்செந்தூர்ல இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி எம்பி, அதாவது திருச்செந்தூர் இருக்கக்கூடிய தூத்துக்குடி எம்பி திமுகவினுடைய கனிமொழி கருணாநிதி, ஆட்சியில இருக்கிறது திமுக, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எல்லாரும் திமுக தான். இவ்வளவு சிறப்பாக ஒரு குடமுழுக்கை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, ஏராளமான குடமுழுக்கு நடந்திருக்கு. திருச்செந்தூர் கோயில் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறதுனால அது அதிகமான கவனத்தை பெறுகிறது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இவ்வளவுக்கு பிறகும் இனிமே இந்து விரோத கட்சி, நாத்திக கட்சி, இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு எல்லாம் பேசுவது எடுபடும்னு நினைக்கிறீங்களா சார்?
எடுபடாது. ஆனா பேசுவாங்க. சந்தேகம் இல்லாம பேசுவாங்க.
பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஏழை மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதிகள், ஒவ்வொரு துறையிலிருந்தும் அரசு சார்பாக வைத்திருக்கக்கூடிய விடுதிகள் எல்லாவற்றுக்கும் ஒரு பொது பெயர் சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு பெயர் மாற்றி இருக்கிறாங்க Tamilnadu அரசு. அது தொடர்பாக முதலமைச்சர் நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த பெயர் மாற்றம் தொடர்பாக சில கூட்டணியில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வரவேற்றிருக்கிறாங்க. வெளியில இருக்கக்கூடியவங்க பாஜகவை சேர்ந்தவர்கள் பெயர் மாற்றினால் போதுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பெயர் மாற்றினால் மட்டும் போதாது, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா பெயர் மாற்றம் வந்து உள்ள கிடக்கையை தெரிவிக்கிறது. மாணவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் சமூக நீதி விடுதின்னு சொல்லும்பொழுது, இப்போ நான் திண்டுக்கல் புனித மரியாள் உயர்நிலைப் பள்ளியில் வந்து நான் வந்து படித்தேன். நான் என்னுடைய ஹை ஸ்கூல் கிளாஸ் 7லேருந்து கிளாஸ் 11 வரைக்கும் படித்தேன். இதில் வந்து ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன். ஃபாதர் ஜோசப் டயஸ்ன்னு சொல்லி வார்டன் இருந்தார். அவர் எங்களுக்கு கிளாஸ் டீச்சராக கூட ஒரு வருஷம் இருந்தார். ஃபாதர் ஜோசப் அது வரைக்கும் சென்ட் மேரிஸ் ஹாஸ்டலுங்கிறத தமிழில் வந்து புனித மரியாள் மாணவர் விடுதி அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இவர் வந்து என்ன பண்ணாரு, புனித மரியாள் மாணவர் இல்லம் அப்படின்னு சொல்லி பேரை மாத்தினார். மாத்திட்டு எங்ககிட்ட சொல்லுவார், இது ஒரு விடுதி கிடையாது, விடுதின்னு நீங்க நினைக்கக்கூடாது, இது ஒரு இல்லம்னு நினைக்கணும். அப்ப இல்லத்தில் உள்ள அன்பு, பரிவு, பாசம், கண்டிப்பு எல்லாமே இருக்கும் இங்க. எல்லாமே எதுக்காக வேண்டி இருக்குன்னா, நீங்க நல்லா வரணுங்கிறதுக்காக வீட்டில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கும், அதை நீங்க உணர்ந்துக்கணும் அப்படிம்பார். அது ரொம்ப முக்கியமான இந்த பெயர் மாற்றங்கள் வந்து இதனால ரொம்ப முக்கியமானவை, சந்தேகமே கிடையாது.
அதனால வந்து இது ஒரு மிக வரவேற்கத்தக்க செயல். ஆமா, சில விடுதிகள்ல வந்து சில இது வந்து இன்னும் வசதிகள் செய்யப்பட வேண்டியிருக்குங்கிறது எல்லாம் உண்மைதான். அதை அடுத்து வந்து பார்ப்பாங்க. அதை பாயிண்ட் அவுட் பண்ணட்டும். அது ஆக்கப்பூர்வமான அரசியல். இந்த விடுதியில சரியா இல்லை, அந்த விடுதியில சரியா இல்லைன்னு பாயிண்ட் அவுட் பண்ணட்டும். அதை விட்டு இவங்க என்ன நல்லது செய்யனாலும் அதை நொல்ல பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது வந்து ஆரோக்கியமான அரசியல் இல்லை.
இல்ல, வேறு ஆட்சிகள்ல தெருக்கள்ல இருக்கக்கூடிய சாதி பெயர்கள் நீக்கப்பட்டால் அது மாபெரும் சாதனை, புரட்சிகரமான நடவடிக்கை. mkstalin ஆட்சியில காலனி அப்படிங்கிற சொல் நீக்கப்பட்டாலோ அல்லது சமூக நீதி விடுதிகளுக்கு பெயர் வச்சாலோ அது மேலோட்டமான நடவடிக்கை அப்படிங்கிறது எப்படி சார்?
ஒருத்தர் வந்து பேசினாரு, இந்த இங்கிலீஷ்காரனைத்தான் குறை சொல்லணும், எல்லாருக்கும் படிப்பு சொல்லிக் கொடுக்கன்னு ஆரம்பிச்சிட்டானே, ஏன் இங்க நாவித தொழில் பண்றதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்களே, இங்க வண்ணான் தொழில் பண்றதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்களே, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு ஒருத்தர் பேசினார். அதுவும் அது மாதிரி தான் இதெல்லாம்.
அவங்க அவங்க தேவையில இருந்து தானே சார் அவங்களுடைய டிமாண்ட் வரும்.
ஆமா. என்கிட்ட என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து, சமுதாயத்துல ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டாமா பாலா, அந்த மாதிரி தொழிலுக்கெல்லாம் ஆள் வேண்டாமான்னாரு. நான் சொன்னேன், நீ போலாம்ல, உன்னை யாரும் வேண்டாம்னு சொல்லி, அது நீ படிச்சவன், அதனால இது ஒரு கார்பரேட் பிராக்டிஸ் ஆக்கி சம்பளத்தையெல்லாம் கூட்டிடுவ, கூலியை கூட்டிடுவ, நல்லது தானே, செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொன்ன. அதுக்கப்புறம் வாயடிச்சு போய் போனாரு.
அத ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு தொழிலாக, லாண்ட்ரமேட்டாக அல்லது பெரிய சிகை அலங்கார கடையாக அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லயும் கூட்டு தொழிலாக எல்லாரும் நடத்தலாம், எல்லாரும் நடத்தலாம்.
ஆமா ஆமா, நடத்தணும்.
இதை நடத்தணும். இதை இன்னும் வந்து இந்தந்த காரணங்களுக்காக இவர்கள் தான் செய்யணும்னு சொல்றதுல இருந்து தான் சிக்கல் ஆரம்பிக்குது.
ஆமா, சிக்கல் அங்கதான் ஆரம்பிக்கும்.
அங்கதான் ஆரம்பிக்குது. பெயர் மாற்றத்தோட சேர்ந்து முதலமைச்சர் வந்து சொல்றாரு சார், அந்த சாதி சமூக வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், வன்முறை உணர்வுகள் உருவாவதை தடுக்கிறதுக்காகவும் நல்லிணக்கம் மற்றும் நற்பண்புகளை வளர்க்கிறதுக்காகவும் வழிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்குது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக. நீதியரசர் நீதி நாயகம் சந்துரு தலைமையில குழு போட்டிருந்தோம், அவங்க அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, அதை ஒட்டி சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்குங்கிற மாதிரி தெரியுது அது பார்க்க. இதுல சாதி பெயர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னொட்டு, சாதி பெயர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதி பின்னொட்டுகளை தூக்கும் போது அது ஒரு நடவடிக்கை. அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பெயர்ல அரசு பள்ளிங்கிறதுக்கு முன்னால சாதி பெயரோடு இருக்கிற பெயர்கள் நீக்கப்பட்ட போது அது ஒரு நடவடிக்கை அப்படின்னு படிப்படியாக இதுல பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்குது அரசு அப்படின்னு தான் முதலமைச்சரே சொல்றாரு. அத உடனடியாக சாதி ஒழிப்பு அப்படின்னு இந்த நடவடிக்கை சாதிகளை ஒழித்து விடும்னு ஒரு போலி நம்பிக்கைகளை அரசே மக்களிடத்துல கொண்டு முன்வைக்கல.
ஆமா. ஒண்ணும் இல்ல. அதே சமயம் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, சந்துரு கமிட்டியில எல்லா ரிப்போர்ட்டுடைய எல்லா அம்சங்களையும் அவங்களால அமல்படுத்த முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது.
அதுக்கப்புறம்
ஏன்னா பிராக்டிக்கலா மத சம்பந்தமான அடையாளங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய ஒரு பரிந்துரைன்னு நான் கேள்விப்பட்டேன். உடனடியாக BJP வந்து என்ன போட்டு வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த மாதிரி இதில் என்ன பண்ணலாம், ஏற்கனவே சில இது பரிந்துரைகள் ஏற்கப்பட்டிருக்கின்றன, அவங்க சொல்லலாம் அரசுல வந்து. ஏன்னா சில பேர் கேட்குறாங்க, சந்துரு வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவீங்க அவ்வளவுதானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இந்த கமிட்டியுடைய இந்த பரிந்துரைகள் ஏற்கப்பட்டிருக்கின்றன, மற்றவை பரிசீலனையில் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா சில இதை செஞ்சிருக்கோம்,
இந்த அரசு விதியாக கொண்டு வர்றது கடினம். அது மக்களிடத்துல ஒரு ஏற்பு இல்லாம ஒரு விஷயத்த ரொம்ப கராராக நடைமுறைப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஆமா.
ஆனா இது தொடர்ந்து அரசுக்கு பரிந்துரைகளாக கமிட்டியிலிருந்து வர வர அல்லது அது தொடர்பாக பொது வெளியில விவாதங்கள் நடத்த நடத்த படிப்படியாக அது குறையலாம்ல சார். சில பெற்றோர்களாவது அதை வலியுறுத்தாம குறையலாம்.
இல்ல, கண்டிப்பா குறையலாங்க. என்னுடைய பாயிண்ட் வேற. அதாவது சந்துரு கமிட்டி ரிப்போர்ட் என்னாச்சுன்னு கேட்கறத, சந்துரு கமிட்டியை பத்தி மட்டும் இல்ல, இவங்க நிறைய கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க, ரிப்போர்ட்டை பத்தி ஒன்றும் பேச மாட்டாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எது ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்க, அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி இப்போ இதுலேயே வந்து முதல்ல TSR Subramanian வச்சு தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அவங்க முதல்ல கொண்டு வந்தாங்க. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்புனோடனே அதுக்கு ஒரு ரிவ்யூ கமிட்டி வச்சாங்க. பழைய இஸ்ரோவுடைய பழைய சேர்மன் வச்சு ரிவ்யூ கமிட்டி வச்சுட்டு அந்த ரிவ்யூ கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷனையும் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஃபைனலாக வந்து அக்செப்ட் பண்ணாங்க. இப்போ இதை அவங்க செய்ய முடியும். ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டுக்கு இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு ரிவ்யூ கமிட்டி ஃபார்ம் பண்ண முடியும். அதே மாதிரி சந்துரு கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷன்ல ஏற்கப்படக்கூடிய பரிந்துரைகள், அதாவது சமுதாயத்துல வந்து இதை சாதகமாக வச்சு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை யாரும் கிரியேட் பண்ணலாங்கிற சூழ்நிலை தானே, அதையெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், பரிந்துரை பரிசீலனைக்கு உள்ளாக்கலாம். ஆனா இவைகளெல்லாம் ஏற்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கமிட்டி வச்சதுக்கு என்னாச்சு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டால் இவங்க ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. முதல்ல சொன்னது என்ன தெரியுது, அந்த கமிட்டியுடைய பரிந்துரைகளை சிலவற்றை ஏற்கனவே இவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் இயர்ல இதெல்லாம் முக்கியமா வரும். That's my point.
அது சந்துரு கமிட்டியினுடைய பரிந்துரைகளை அரசு நன்கு பரிசீலித்தது அப்படின்னு அதுலயும் குறிப்பிட்டிருக்கிறாரு. பள்ளியின் பெயர்ல சாதி இருக்கக்கூடாது, தனி மனிதர் பெயர்ல இருந்தா அந்த பெயரோட சாதி இருக்கக்கூடாது, அந்த பள்ளி பெயர்ல அப்படிங்கிறதெல்லாம் அரசு நன்கு பரிசீலித்தது. அதற்கு பிறகு நடவடிக்கை எடுத்தது. அதுல ஒண்ணுதான் இது. கிட்டத்தட்ட 2739 விடுதிகள்ல கிட்டத்தட்ட 1,79,568 மாணவர்கள், மாணவ மாணவியர்கள் இதுல பயன்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய விடுதிகளுக்கு தான் இப்படி பெயர் மாற்றம், அல்லது அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இல்லம்.
நீங்க இன்னும் இல்ல, நீங்க இன்னும் என் பாயிண்ட் வந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து முதல்வர் தன்னுடைய அறிக்கையில சொல்றாரு. இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், இது நான் முதல்வன் திட்டத்துல இத்தனை மாணவர்கள் பலனடைஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
நிறைய பலனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அது அரசு அறிக்கையா வந்தது.
பலனடைஞ்சிருக்கிறார்.
அது முதல்வர் அறிக்கையா வரல. அது அரசு அறிக்கையா வந்தது.
பரவாயில்ல.
அப்ப இது வந்து ஒரு அரசு அறிக்கை வந்து, ஏன்னா அரசு அறிக்கையா வந்தா தான் it gets the due legal recognition. It gets as a recorded statement சொல்லி வருது. அதனால அரசு அறிக்கையாவும் செய்யலாம். நல்ல காரியம் இது. இது வந்து காமராஜர் வந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, என்னங்க நீங்க வந்து நல்ல நல்ல காரியம்லாம் பண்ணிட்டு அந்த காரியத்தை பத்தி எதுவும் பேசாம இருந்தீங்க, தோத்து போயிட்டீங்களே அப்படின்னு. அதுக்கு அவரும் சொன்னாரு, அட போப்பா, அப்ப ஆத்தாளுக்கு சோறு போட்டதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருப்பான் ஒருத்தன், பேச வந்துட்டான் போயா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த விளம்பர யோகத்துல அப்படி இருக்கக்கூடாது ஸ்டாலின் அவர்கள். பூக்கும் பூ நறுமணம் கொடுக்கும் பூவுக்கு கூட விளம்பரம் கொடுக்க வேண்டிய காலம் இது. அதனால அவங்க நல்ல காரியம் பண்றாங்க, அந்த நல்ல காரியத்தை உரக்க சொல்லலாம், சொல்ல வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். That's all.
அது பலனடையக்கூடிய மக்கள் வந்து அதை பற்றி பேச மாட்டாங்களா சார்? அல்லது சமூக ஆர்வலர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த ஆட்சியில இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, இது ஒப்பீட்டளவுல இது வந்து சிறப்பாக இருக்கு அப்படின்னு அந்த கடமையை எடுத்து செய்ய வேண்டியது சமூகத்தின் பொறுப்பு இல்லையா?
பேச மாட்டேன், அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க.
நானே ஒரு வேலையை செஞ்சுட்டு நானே அதுக்கு விளம்பரமும் கொடுக்கணுமா என்ன?
எத்தனை பேர் செய்றாங்க? இல்ல எத்தனை பேர் செய்யறாங்க? இவங்க சமூக ஆர்வலர் செய்யணும். இப்ப இவங்க தங்களுக்குள்ள பேசிக்குவாங்க, பலனடைஞ்சவங்க. பிறருக்கு எப்படி போய் சேரும்? ஏன்னா கிரிட்டிசிசம் வந்து ஒரே ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஒரு கொலை நடந்ததுன்னா அதை பத்தின கிரிட்டிசிசம் மிக அதிகமாக பேசப்படுகின்ற போது இந்த நல்ல காரியங்களை பற்றின விவரங்களும் மக்களுக்கு போய் சேர முடியும்.
கிரிட்டிசிசம் இயல்பாகவே வந்ததுனாலும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்து விரைவாக மக்களிடத்துல போய் சேரும். இயல்பு அது ஒரு இயல்புலேயே அப்படித்தான் இருக்கும். அது ஆர்கெஸ்ட்ரேட்டடா இருந்ததுன்னா இன்னும் வேகமாக போகும். அது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகின்ற ஒரு சூழல்ல அது உடனடியாக போகும்.
ஆமா, அதாவது நான் ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுக்கிறேன். திரு jenram பத்திரிகையாளராக லட்சியவாதியாக இருக்க முடியும், இருக்கிறார். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக லட்சியவாதியாக மட்டும் இருக்கக்கூடாது. அவர் தான் செய்கின்ற நல்ல செயல்களை சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கு.
சார், நீங்க பெரிய அதுக்கு மேல ஒரு வார்த்தையும் பேச விடாம பண்ணிட்டீங்க சார்.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் சார் நான் வேற சப்ஜெக்டுக்கு போயிடுறேன்.
<laughs>
நான் முதலமைச்சருக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்க விரும்பல அப்படின்னு சொல்றேன்.
பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுது, நாங்க மட்டும் கூட்டணி வைக்க கூடாதா அப்படின்னு நேற்று மக்களை காப்போம் பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. வேறு அதாவது ஜஸ்டிஃபை பண்றதுக்கு வேற ஒரு கருத்தும் சொல்றாரு. நாங்க நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து நீங்க தான் இருந்தீங்களே, அப்ப நாங்க இருக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாரு.
இப்ப அவங்க இருந்தபோது கலைஞர் வந்து ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தார். அதாவது இந்த மதசார்பின்மை இது மாதிரி அடிப்படை கொள்கைக்கு எதிராக அரசு இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில தான் அவர் கூட்டு சேர்ந்தார். அவங்க இருந்த காலம் வரைக்கும் வாஜ்பாய் காலத்துல அவங்க வேற எந்த விதமான பிரச்சனைக்குரிய எந்த விஷயத்தையும் இப்படி வேகமா எடுக்கல. முன்னெடுக்கிறதுக்கு அவருக்கு வந்து ப்ரெஷர் இருந்தது வாஜ்பாய்க்கு. ஆனா அவர் முன்னெடுக்கல. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இவங்க அது மாதிரி இருந்தாங்களா? இவங்க கூட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் சிஏஏ வந்து பாஸ் பண்ணாங்க. சிஏ பாஸ் பண்ணது என்ன சொன்னாரு? Tamilnadu டில் ஒரு முஸ்லீம் கூட இதனால் பாதிக்கப்பட மாட்டார்னு. இப்ப சிஏ பாஸ் பண்ணதுல வந்து ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டாங்களே. நான் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ்னா 20 நூற்றாண்டா 50 நூற்றாண்டா இருந்தவங்களை பத்தி பேசல. இங்க இருந்து வந்து வேலை பார்க்கறதுக்குன்னு சொல்லி கூட்டு போனாங்கல்ல, அந்த அவங்க அத்தனை பேருக்கு வந்து இங்க நீங்க கொடுத்து, ஏன்னா தேர் ஹெராஸ்ட், ரிலிஜியஸ் ஹெராஸ்மெண்ட் இருந்தா இங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இருந்தா ஏன் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் அதுல சேர்க்கல? அதை பத்தி ஏன் இவங்க குரல் எழுப்பல? சிஏ சமயத்துல எதுக்கு கண்ணை மூடிட்டு ஆதரிச்சாங்க? விவசாயிகள் சட்டத்தை ஏன் ஆதரிச்சாங்க? அப்ப கலைஞர் கூட்டு வச்சதுக்கு இவங்க கூட்டு வைக்கிறதுக்கு வித்தியாசம் இல்லையா? அதனால இதெல்லாம் வந்து சும்மா மழுப்பி பேசுற பேச்சு. அடுத்து இவங்க அவ்வளவு நல்ல கட்சி நினைச்சாங்கன்னா இவங்க ஏன் 2024 கூட்டு சேரல?
ஆமா, அது போக
அவ்வளவு நல்ல கட்சி அவங்க ஏன் கூட்டு சேரல? நான் நாடாளுமன்ற தேர்தல்ல.
நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் எதுலையுமே கூட்டு சேர மாட்டோம்னு சொன்னது அவர்தான், அவங்கதான்.
ஆமா.
அவங்க சொல்லலைன்னா நாங்க இந்துத்துவத்தை ஆதரிக்கிறோம், அவர்களுடைய பெரும்பான்மை மதவாத கோட்பாட்டை ஆதரிக்கிறோம், அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வதில் என்ன தப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா யாரும் எந்த வார்த்தையும் பேச போறது இல்லை.
ஆமா.
ஆனா பேசுவது ஒன்றாகவும் செய்யறது ஒன்றாகவும் செய்யறத சுட்டி காட்டுறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க எந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் யாருக்கு என்ன, அது ஒரு பிரச்சனையுமே இல்லை.
வள்ளலார் வந்து முதல்ல முருகனை கும்பிட்டார், அடுத்து நடராஜனை கும்பிட்டு, தில்லை நடராஜனை கும்பிட்டார், கடைசியில் ஒளியே தெய்வம்னு சொல்லி சொன்னார்.
ஒளியே தெய்வம்.
ஒளியே தெய்வம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு இடைஞ்சல் வந்தது. அது வரைக்கும் யாரும் எதுக்கல. ஆனா அந்த இவரை பத்தி பேசும் பொழுதும் தான் கடவுள் என்று நம்பிய முருகனை பற்றி வழிபடும் பொழுதும், தில்லை நடராஜனை பற்றி வழிபடும் பொழுதும் அவர் தன்னுடைய சமுதாய கருத்துல வந்து ரொம்ப தெளிவா இருந்தார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருமையுடன் நினது திருமலரடி சேரும் உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொன்னார். அந்நியாரம் சொன்னாரு. இப்ப இவங்க அது மாதிரி எங்க இருக்காங்க? உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
அது அது தொடர்பாகவும் நான் நிறைய அந்த மாதிரி அவர் பிரச்சாரத்துக்காக பேசியதுன்னு நிறைய இருக்கு. அதுக்கு பதில் யாராவது அமைச்சர்கள் இன்று நாளையோ கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம் சார்.
கண்டிப்பா.
இது sunnews ல நேற்று இதுல மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சியோட கூட்டணி வைத்திருப்பதாக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறத பத்தி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு. அது கூட்டணியை நியாயப்படுத்துறதுக்காகவா, இல்ல அதை ஏற்கவே முடியாதா? 2024 நன்மை செய்யக்கூடிய கட்சின்னு தெரியாம விலகியது ஏன் அப்படின்னு கேள்விகளோட மக்களிடத்துல கருத்து கேட்டிருந்தாங்க. அது ஏற்க முடியாத வாதம் அப்படின்னா எப்படி சார்?
ஆமாங்க. இது எப்படி இந்த வார்த்தை ஏற்க முடியும்? மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சின்னு சொல்லி இவங்க வந்து BJP சொன்னாங்கன்னா, மக்களில் ஒரு சில பேருக்கு மட்டும் நன்மை செய்யும் கட்சின்னு தான் உண்மை. ஏழைகள் ஏழைகளாக்கப்படுகிறார்கள், செல்வந்தர்கள் இன்னும் அதிக செல்வந்தர்களாக்கப்படுகிறார்கள் தான் இந்த ஆட்சியில் இவங்க 11 வருஷ ஆட்சியில நடந்திருக்கு. பல பேருக்கு தெரியல, சிறு குறு தொழில நசிச்சு போயிருச்சு. அப்ப நசிச்சு போனவங்க மறுபடியும் வாழணும்னா அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷா இது சொல்லுவாங்க, இன்ஃபியூசிங் ஃப்ரெஷ் கேபிட்டல் சொல்லுவாங்கல்ல, அது கடன் வாங்குவாங்க. அப்ப அந்த கடனுக்கு வட்டியும் சேர்த்தான மக்கள்கிட்ட வந்து இவங்க வந்து ப்ராடக்ட்டுக்கு வந்து விலை வைக்கணும். எல்லாம் சேர்ந்து கடைசியில் நம்ம தலையில தான் விழப்போகுது, விழுந்துகிட்டு இருக்கு. 80 கோடி பேருக்கு மாசத்துக்கு 5 கிலோ தானியம் கொடுக்குறோம்னு சொல்லி பெருமையா சொல்றாரு. அந்த நிலைமையில தான் மக்களை வச்சிருக்கீங்க, 80 கோடி பேரை. இங்க Tamilnadu ல வந்து Tamil நீங்க ஒன்னடி சில பேர் கேட்கலாம், Tamilnadu நீங்க ஃப்ரீ ரேஷன் கொடுக்கலன்னு. கொடுத்தோம். ஆனா ஃப்ரீ ரேஷன் மட்டும் கொடுக்கல, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்தோம். எஜுகேஷன்ல வந்து நீ படிச்சிட்டீன்னா எங்கெங்க போகணும்னு சொல்லி ஆசைப்படுறியோ அத்தனைக்குமான வசதிகள் செய்து தரப்படும், அதுதான் எங்களுடைய இறுதி லட்சியம்னு சொல்லி இந்த முதல்வர் சொல்றாரு. காலேஜ் ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு, அரசு பள்ளியிலிருந்து காலேஜுக்கு போறவங்களுக்கு எல்லாம் உதவித்தொகை கொடுக்குறாரு. அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் சென்டர் வைக்கிறாரு. இது மாதிரிலாம் செஞ்சீங்களா நீங்க ஆள்ற மாநிலங்களுக்கு? BJP செஞ்சதா அப்படின்னு கேட்டா அவர் இதுக்கு பதில் சொல்லட்டுமே. இது வந்து ப்ரோ பீப்புள் கவர்மெண்ட் எந்த வழியிலையாவது சொல்ல முடியுமா?
இப்ப
இவங்க டிமானிட்டைசேஷன் ஆகட்டும், கொரோனாவை டீல் பண்ண விதமாகட்டும், கொரோனா வந்த உடனே முஸ்லீம்களால தான் கொரோனா வந்துச்சுன்னு சொல்லி பிரச்சாரமே பண்ணி விட்டாங்க. விடுங்க சார், பேசுறேன்னா எவ்வளவோ பேசலாம்.
நீங்க எவ்வளவோ பேசலாம். நீங்க இப்ப பேசும்போது குறிப்பிட்டீங்க சார், அதை ஒட்டி இன்னொரு செய்தியும் இருந்தது, அதை மட்டும் கேட்டுறேன் சார். ராகுல் காந்தி ஒரு சார்ஜை முன்வைக்கிறாரு. பங்கு சந்தையில F&O futures and options அப்படின்னு ஒரு முறையில வர்த்தக முறைகேடுகள் நிறைய நடந்திருக்குது. இது பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாக்குது, சாதாரண முதலீட்டாளர்களை அழிவின் விளிம்புல தள்ளுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க சொல்லும் போது பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாக்குது, ஏழைகளை மேலும் ஏழைகளாக்குதுன்னு சொன்னீங்க. இது இந்த முதலீடுகளின் மூலமாக பணம் ஈட்ட வேண்டும்னு இந்த மிடில் கிளாஸ்ல ஆசைப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணினவங்க தான் இதுல கடுமையான இழப்புக்குள்ளாகிறாங்க, பெரு நிறுவனங்கள் வந்து கடுமையாக பணம் சம்பாதிக்குது அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுல இருந்து புரிந்து கொள்ள முடியுது.
கிட்டத்தட்ட 30,000 கோடி வரைக்கும் ஒரு அமெரிக்க நிறுவனம் பங்குச்சந்தையை பயன்படுத்தி பணம் ஈட்டி கொண்டு போயிடுச்சு அப்படின்னு வேற ஒரு சார்ஜ் வருது. எப்படி அதை புரிந்து கொள்வது சார்?
இந்த சீட்டு விளையாட்டுல ரம்மின்னு ஒண்ணு உண்டு, போக்கர்னு ஒண்ணு உண்டு.
போக்கர்.
2 விதமான சீட்டு விளையாட்டு உண்டு. ஆமா. போக்கர் நல்ல வேளையா Tamilnadu ல பல பேருக்கு தெரியாது. ஏன்னா அது முழு சூதாட்டம். ரம்மியில வந்து புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடிய பல வழிமுறைகள் இருக்கு. ரம்மியில வந்து புத்திசாலித்தனத்தை,
ஆனா முதல்ல கையில கார்டு வர்ற வரைக்கும் அது சான்ஸ் தான், அது லக்கு தான்.
ஆமா, கையில கார்டு வரைக்கும் சான்ஸ். அதுக்கப்புறம் உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சிறந்த முறையில விளையாட முடியும். அதாவது ஓரளவுக்காவது புத்திசாலித்தனம் தேவைப்படும். இந்த போக்கர்ல புத்திசாலித்தனமே கிடையாது. கையில கார்டு வரும், அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த ஆளு வந்து ஏமாத்துறது, கண் ஜாடையினால நம்ம உள்ள உறுதியோடு இருக்க மாதிரி இந்த மாதிரியான பாசாங்குகள்னால ஏமாத்துறது, அல்லது அதிர்ஷ்டத்தினால நல்ல கார்டு வர்றது. இதுதான் போக்கர். அதிர்ஷ்டம் அல்லது நம்ம மற்றவங்களை ஏமாத்துறது, இந்த ரெண்டு மட்டும்தான் போக்கர்ல, வேற எதுவும் கிடையாது. அது மாதிரி பங்குச்சந்தையில வந்து ஷேர் வாங்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்றாங்க,
ஏமாத்துறதுன்னா மிஸ்லீட் பண்றது.
மிஸ்லீட் பண்றது. இப்ப என் கையில வந்து ரொம்ப ரொம்ப சின்ன, ஆமா ஆமா, ரொம்ப சாதாரண கார்டு வச்சுக்கிட்டு உங்களை வந்து அப்படி அலட்சியமா ஒரு பார்வை பார்க்கறது எதிராளியை.
நம்ம கையில ரொம்ப ஸ்ட்ராங், நான் தான் என்ன வெல்ல முடியாது உங்களால அப்படின்னு ஒரு உறுதியை காட்டுறது.
உடனே அவர் வந்து பயப்படுவாரு. இந்த அதுக்கு அது கையில என்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு வைங்க, அவர் எதிராளி வந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் பெட் கட்டுறதுக்கு தான் அவருக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா, சாதாரணமான கார்டு வச்சுக்கிட்டு எடுத்த எடுப்புலேயே 5 லட்சம் போடுறது. அவர் 5 லட்சம் போட்டாருன்னா அடுத்து நான் இன்க்ரீஸ் பண்றேன் ஸ்டேக்கை 10 லட்சம். அவர் 10 லட்சத்துக்கு கிடையாது, கடன் வாங்குவாரு, டைமண்ட் வாட்சை கொடுப்பாரு. இது மாதிரி எல்லாம் நடக்கும். முழுக்க முழுக்க சூதாட்டம் அது. அது மாதிரி ஃபியூச்சர் பங்குச்சந்தையில ஷேர் வாங்கும் பொழுது நம்ம ஒரு ஸ்டடி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஸ்டடி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல ஸ்டடி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ஒரு துரதிருஷ்டவசமா சரியா பெர்ஃபார்ம் பண்ணாம போயிருச்சுன்னா நம்ம பணத்தை இழக்கலாம். அல்லது நம்முடைய கால்குலேஷன் சரியா இருந்ததுன்னா நம்ம பணத்தை வந்து நம்ம வந்து காப்பாத்திக்குவோம், அதுல லாபம் ஈட்டுவோம். ஆனா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து to the tune of at least 70% வந்து அது கேம்பிளிங் தான். சில கம்பெனிகள், அதாவது குறுகின காலத்துல சில கம்பெனிகள் நல்லா போகும்னு நினைச்சுக்கிட்டு பணம் போட்டா அந்த குறுகின காலத்துக்குள்ள அது போகாம என்னை ஒரு டிப்ரெஷன் வந்துச்சுன்னு சொல்லி ஷேர் பிரைஸ் வந்து குறைஞ்சு போச்சுன்னா போட்ட பணத்துல பாதி பணம் லூஸ் ஆயிரும், 30% லூஸ் ஆயிரும். அக்கார்டிங் டு the losses பணம் வந்து லூஸ் ஆகும். இதுல வந்து ஒழுங்கீனங்கள் நடந்திருக்குன்னு செபி இப்ப சொல்லுது. எப்போ குதிரை லாயத்தை விட்டு ஓடுனதுக்கு அப்புறம் சொல்லுது, அது வரைக்கும் சொல்லல. அதையும் ராகுல் காந்தி பாயிண்ட் அவுட் பண்றாரு. ஏன் இது வரைக்கும் சும்மா இருந்தீங்க, செபியுடைய கடமை என்ன, இதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்றது தானே அப்படின்னு கேட்கிறாரு. இது எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. அதாவது இந்த கவர்மெண்ட்ல ஒண்ணு பார்த்துட்டேங்க, நியாயமான நேர்மையான கேள்வி வந்ததுன்னா அப்படி சைலண்ட் ஆயிடும். இதுவும் கடந்து போகும். எத்தனை நாளைக்கு அவர் கத்துவாரு, எத்தனை நாளைக்கு பேப்பர்ல இதை போடுவாங்க, அடுத்த நியூஸுக்கு போகணும்ல அவங்க. இதுதான் இவங்களுடைய கொள்கை, ஸ்ட்ராட்டஜி. அப்படிதான் இதுக்கும் அப்படிதான் வச்சிருப்பாங்க.
அதுல Tamilnadu ல வந்து ஆளும் கட்சி எதிர்கொள்ளக்கூடியது அவதூறுகளை எதிர்கொள்ளுது. ஆனா ஒன்றிய அரசு அல்லது ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில தான் ராகுல் காந்தி பேசுற மாதிரி தெரியுது. வெற்று அவதூறாக ராகுல் காந்தி எதுவும் பேசுறதாக தெரியல.
எதுவும் பேசல. விவரங்களின் அடிப்படையில் தான் பேசுறாரு.
விவரங்களின் அடிப்படையில தான் பேசுறாரு. Okay sir, இன்னும் அது தொடர்பாக முழுமையான செய்திகள் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.